Hi viewers, Pushpa two Pushpa டூவில் பார்த்தீங்கன்னா பீலிங் சாங்கிற வந்து லிரிக்ஸ் வந்து இப்போ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ ரிலீஸ் ஆகி ஜஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்ஸ் தெலுங்கில் மட்டுமே பார்த்துருக்காங்க. இந்த பாட்டு வந்து தமிழில் ப்ளஸ் மலையாளத்தில், ஹிந்தியில், எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து அஞ்சு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டில் allu arjun என்ன டான்ஸு, பா செம்ம டான்ஸுங்க. நல்லா கொரியோகிராஃபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணேஷ் ஆச்சாரியாங்கிறவர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. விஷுவல் அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் டிஎஸ்பி. ஆனால் டிஎஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங்கெல்லாம் வச்சு நல்லா பண்ணியிருக்காருங்க. ஆனால் கங்குவாக்கு மட்டும் கல்லாட்டம் ஆடிட்டாருங்கிறது மட்டும் தான் தெரியுது. சாங் இதில் அவ்வளோ கேட்குறக்கு நல்லா தெளிவாக இருக்குது. அதை பீட் சாங்குன்னா பீட் சாங் மாதிரி கொடுத்துருக்காரு. எந்த இறைச்சலும் இல்லை, கரெக்டாக கொடுத்துருக்காரு. ஆனால் கங்குவாக்கு மட்டும் ஏன் இப்படி கல்லாட்டம் பண்ணாருன்னு தெரியல. சரி, அதை விடுங்க. ஆனால் அல்லு அர்ஜுனை பா சொல்லிக்கவே வேண்டியதில்லை, செம்ம டான்ஸு, கலர்ஃபுல்லாக எடுத்திருக்காரு. விஷுவல் மேக்கிங் சும்மா செம்மையாக பண்ணியிருப்பாராட்டுருக்கு. ஃபீலிங் சாங் வந்து நல்லாவே இருக்குது. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.